நமக்கு வாழ்த்துரை வழங்குவதற்கு ஜான்சி ராணி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
முப்பத்தைந்து ஆண்டு காலம் சிறந்த முறையில் பணிபுரிந்து இந்த மாத இறுதியில் பணி ஓய்வு பெற இருக்கும் இந்த விழா நாயகன் திருவாளர் திரு பி உதயகுமார் அவர்களின் பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற அதிகாரிகள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், போக்குவரத்து துறை நண்பர்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கத்தினை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உதயகுமார் சார் பத்தி சொல்லணும்னா, அந்த சர்வே என்ன சொல்லுதுன்னா, எப்போதும் மகிழ்ச்சியானவர்கள் அதிகம் நேசிக்கப்படுகிறார்கள் அனைவராலும் அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. ஐயா, நீங்கள் இதை கருத்தில் கொண்டு வாழ்வின் எல்லா சூழலிலும் எல்லா காலகட்டத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே உங்கள் நண்பர்களாகிய எங்களுடைய விருப்பம். கடந்து போன நாட்களை தேட முயலாதீர்கள், இனி வரும் நாட்களை வசந்தமாக்குங்கள். சில பெறுதலும் சில மறைதலும் வாழ்க்கையை வசந்தமாக்குகின்றன. இனி உங்களுக்கு காலை நேர பரபரப்புகள் இல்லை, மாலை நேர சோர்வுகள் இல்லை. உங்களுக்கு அதிகப்படியான நேரம் இருக்கிறது. நேரம் சொல்லும் போது ஞாபகம் என்னன்னா, time is like a river water, you cannot touch the same water again அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்து போன நிமிடங்களும் தவறவிட்ட சொல்லும் திரும்ப கிடைக்காது. ஆக நீங்க வந்து வாழ்வில் மகிழ்ச்சியான தருணங்களிலும் மகிழ்ச்சி அல்லாத சூழலிலும் எப்போதும் உங்களுடைய உதட்டுகள் வந்து ஒரு புன்னகையை ஒட்ட வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு எளிதில் கை வந்த கலைதான். ஏன்னா நீங்க நிறைய அந்த மேடை நாடகங்கள், திரைப்படங்கள் அனைத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஹாப்பியாக இருக்க வேண்டும் நடித்திருக்கிறீர்கள். அந்த நடிப்பை வந்து நீங்கள் வந்து வழக்கமாக்கி கொண்டு சிரிப்பாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே வந்து உங்களுடைய ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த விழா கதாநாயகர் திருவாளர் ஸ்ரீ உதயகுமார் அவர்கள் இன்று போல் என்றும் எல்லா வளமும் நலமும் பெற்று நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானத்துடன் வாழ வேண்டும் என்று போக்குவரத்து நண்பர்களின் சார்பில் வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜான்சி ராணி அவர்களே.